அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை வவுனியாவில் நடந்த மிக பெரிய ஒரு கோரச் சம்பவம் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இந்த காணொலி உங்களுக்கு பகிரப்படுகின்றது. தற்போது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசு பொருளாக இந்த விடயம் காணப்படுகின்றது. அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞனுக்கும் வவுனியாவை சேர்ந்த ஒரு ஆசிரியைக்கும் இடையில் ஏற்பட்ட காதல், அந்த காதல் நீண்டகால காதல், அந்த காதலின் பின்னர் இருவரும் திருமணம் செய்து மனமொத்து வாழ்ந்து வருகின்ற போது அவர்களுக்கிடையில் நீண்டகால பிரச்சனை ஒன்று எழுந்திருக்கின்றது. இதற்கு காரணம் சந்தேகம் என்று கூறப்படுகின்றது. சரி, அது எது சம்பந்தமான சந்தேகம் என்று கூறப்படுகின்ற போது அந்த ஆசிரியைக்கு இன்னொரு இளைஞன் உடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த தொடர்பு தான் இந்த கொலைக்கு காரணம் என்று சொல்லப்படுகின்றது. மிகவும் மோசமாக அந்த மனைவியினுடைய தலை அறுக்கப்பட்டு தலை வெட்டப்பட்டு அந்த தலையுடன் வவுனியாவில் உள்ள போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருக்கின்றார் அந்த கணவர். எனவே இவற்றுக்கு பின்னணியில் நடந்த சம்பவங்கள் இது ஏன் ஏற்படுகின்றது, எமது சமூகம் எந்த நிலையில் தற்போது இருக்கின்றது, மிகவும் சிறந்த ஒரு தமிழர்கள், தமிழர் பாரம்பரியம், சிறந்த Tamil பண்பாடுகள் நிறைந்த தமிழர்களுடைய வரலாறுல தற்போது இடையில் குறுக்கிட்டிருக்கின்ற இந்த முரண்பட்ட வரலாறுகள், மோசமான வரலாறுகள் உண்மையில் தமிழர்களினுடைய எதிர்காலம், அதாவது மனித வாழ்க்கையினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. மனிதர்கள் எதற்கு எடுத்தாலும் கொலை என்ற ஒரு தீர்வில் முடிவது அது உண்மையிலே எந்த அளவுக்கு ஒரு தீர்வை தரும் என்று சொல்லி அதன் பின்னர் தான் அவர்களுக்கு விளங்கும். நாங்கள் ஏன் இதை செய்தோம், இது ஒரு நியாயமானதா என்று சொல்லி என்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அவர்கள் தாங்கள் செய்த அந்த விடயம் அவர்களுக்கே மிகவும் ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தும். உண்மையிலே அவசரப்படுகின்றவர்களுக்கு புத்திமத்தியம் என்று சொல்வார்கள், கோபம் பாவத்தை தேடும் என்று சொல்வார்கள். இந்த நிலையில் வவுனியாவை சேர்ந்த ஒரு ஆசிரியை யாழ்ப்பாணம் மானிப்பாயை சேர்ந்த ஒரு கணவனால் கழுத்தறுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த காணொலியை இயலுமான வரை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் எமது சமூகம் மிக மோசமான நிலையில் சென்று கொண்டிருக்கின்றது. புதியவர்கள், புதிதாக திருமணம் முடித்தவர்கள், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டவர்கள் இந்த காணொலியை நிச்சயமாக பார்க்க வேண்டும். உண்மையிலே அவர்கள் தங்களுடைய மனநிலைகளை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். கோபப்படுவதை அவர்கள் குறைத்து கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று கூறி எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான செய்திகளை நாங்கள் விரிவான விளக்கங்களுக்கு செல்வோம். இந்த சம்பவம் இன்று காலை வவுனியாவை அதிர வைத்திருக்கின்றது. வவுனியாவில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதுவும் ஒரு கற்ற ஆசிரியையை அவரும் ஒரு கற்ற கணவனால் மிகவும் மோசமாக கழுத்தறுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்புலங்களில் நடந்த சம்பவங்களை விரிவாக பார்ப்போம். இதற்கு காரணம் அந்த ஆசிரியை இன்னொரு இளைஞனுடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகின்றது. எனவே இது ஒரு விழிப்புணர்வு காணொலியாக உங்களுக்கு அமையும். மறக்காமல் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வவுனியாவில் உள்ள புளியங்குளம் நொச்சிக்குளம் என்ற பகுதியில் இருக்கின்ற ஆனந்த புளியங்குளம் என்ற பகுதியில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஆரம்ப ஒரு பாடசாலையில், அதாவது சிறுவர்களுக்கு கல்விக்கு 5ஆம் ஆண்டுக்குட்பட்ட ஒரு 5ஆம் ஆண்டு வரையான ஒரு பாடசாலையில் வகுப்பு அந்த பாடசாலையில் கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியை. இந்த பாடசாலையின் பெயர் நைனாதீவு அரசினர் தமிழ்கலவன் ஆரம்ப பாடசாலை என்று கூறப்படுகின்றது. இந்த பாடசாலையில் தான் 32 வயதுடைய சுகிர்தன் சுவர்ணலதா என்கின்ற இளம் ஆசிரியை கற்பித்து வந்திருக்கின்றார். அதாவது கற்பித்தல் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார். இந்த இளம் ஆசிரியை தான் தன்னுடைய கணவனால் மிக மோசமாக கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடைய கணவர் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது இவர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர். யாழ்ப்பாணத்தில் உள்ள மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த சுகிர்தன் என்று கூறப்படுகின்றது. இவர்கள் இருவருக்கும் காதல் திருமணம், அதாவது நீண்ட காலமாக இவர்கள் காதலித்து இவர்கள் இருவரும் மனமொத்து ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வோடு திருமண வாழ்வில் இல்லற வாழ்வில் இணைந்திருக்கின்றார்கள். இவ்வாறு இவர்கள் இல்லற வாழ்வு இணைந்திருக்கின்ற போது மிகவும் சந்தோஷமாக நீண்ட காலமாக இவர்கள் வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கின்ற போதுதான் இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சூறாவளி ஒன்று சொல்லி குறுக்கிட்டிருக்கின்றது. அதாவது இந்த சுகிர்தன் என்பவர் தன்னுடைய மனைவி இன்னொரு இளைஞனுடன் ஒரு கள்ள தொடர்பில், அதாவது ஒரு காதல் தொடர்பில் இருப்பதாக இவர் அறிகின்றார். எனவே இது சம்பந்தமாக இருவருக்கும் இடையில் ஆரம்ப காலத்தில் அதாவது கருத்து முரண்பாடுகள், பிணக்குகள் என்று சொல்லி இது கூட ஒரு குறிப்பிட்ட நீண்ட காலத்துக்கு வளர்ச்சியடைந்திருக்கின்றது. இருவருக்கிடையும் தினம்தோறும் அவர்களுக்கிடையில் சண்டைகள், சச்சரவுகள், அதாவது பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது.
இவர்கள் இவ்வாறு இவர்கள் இருக்கின்ற போது இவர்களுடைய இந்த கணவனுடைய சுகிர்தனுடைய வயது 34 என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த இருவரும் உண்மையிலே ஒரு இவ்வாறான பிரச்சனை நீண்ட காலம் இருந்து வருகின்ற போது அதன் பின்னர் இவர்களுக்கு இடையில் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஒன்று ஏற்பட்டு பின்னர் மீண்டும் சுமூகமாக இவர்கள் வாழ்க்கை நடத்தியதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற போதுதான் இந்த கணவனுக்கு, அதாவது சுகிர்தன் என்பவருக்கு அவருடைய தொலைபேசிக்கு இன்னொரு தொலைபேசியிலிருந்து சில படங்கள், குறும் செய்திகள் வந்து வருகின்றது. இந்த ஆசிரியை இன்னொரு இளைஞனுடன் தொடர்பை ஏற்படுத்தி இருந்தார் என்று சொல்லி முதல் நாங்கள் கூறினாங்கள். அந்த இளைஞனுடைய தொலைபேசியிலிருந்து இந்த ஆசிரியையின் கணவனான சுகிர்தனுடைய தொலைபேசிக்கு சில குறுந்தகவல்கள், அதாவது புகைப்படங்கள் என்பன அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த புகைப்படங்களில் இந்த சுகிர்தனுடைய மனைவியான ஆசிரியை அந்த கள்ளக்காதலருடன் நெருக்கமாக இருக்கின்ற சில புகைப்படங்கள் இவருக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அங்கே சில தான் அந்த மனைவி அந்த பொண்ணுடன் இருப்பது சம்பந்தமாக தேவையற்ற, அதாவது அருவருக்கக்கூடிய வசனங்கள் அனுப்பப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதன் பின்னர் இது இத்தோடு மட்டும் அவர் நின்று விடாமல் இந்த சுகிர்தனுடைய மனைவியான ஆசிரியை தற்போது கர்ப்பவதியாக காணப்படுகின்றார். இந்த கர்ப்பத்துக்கும் அந்த ஆசிரியையினுடைய வயிற்றில் இருக்கின்ற பிள்ளைக்கும் தான் தான் காரணம் என்று சொல்லியும் அது சம்பந்தமான சில நெருக்கமான புகைப்படங்களையும் சுகிர்தனுக்கு அனுப்பியிருக்கின்றார். இதனால் மிகுந்த கோபம் கொண்ட சுகிர்தன் மீண்டும் தன்னுடைய மனைவியுடன் மீண்டும் பிரச்சனை, அவர்களுக்கிடையில பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் ஆரம்பித்திருக்கின்றது. இதன் உச்சக்கட்டமாகத்தான் அதாவது அந்த தன்னுடைய மனைவியான ஆசிரியையின் சகோதரனிடம் இந்த சுகிர்தன் தெரிவித்ததாகவும் அந்த சகோதரனிடமிருந்து சரியான நீதியான பதில் கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் மனமுடைந்த சுகிர்தன் தாங்கள் இருவரும் போலீஸ் நிலையத்துக்கு சென்று அங்கு ஒரு சுமூகமான தீர்வை எட்டுவோம் என்று சொல்லி மனைவியுடன் கதைத்திருக்கின்றார். அதாவது இருவரும் சேர்ந்து போலீஸ் நிலையத்திற்கு சென்று இந்த பிரச்சனைகள் போலீசாருக்கு அறிவித்து போலீசார் கூறுகின்ற தீர்ப்புக்கு அமைய தாங்கள் மேற்கொண்டு வாழ்க்கையோ அல்லது அடுத்த கட்ட நடவடிக்கையோ மேற்கொள்ளலாம் என்று சொல்லி இருவரும் கருத்து கலந்துரையாடி அதன் பின்னர் இருவரும் ஒரு மோட்டார் சைக்கிளில் ஏறி வவுனியாவில் உள்ள புளியங்குளம் பகுதியில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறு செல்கின்ற போதுதான் இந்த சூழலில் தான் இந்த ஆசிரியை, அதாவது போலீஸ் நிலையத்தை நெருங்குவதற்கு சில கிலோமீட்டர்களுக்கு இடையிலே அடர்ந்த காட்டு பகுதியில் வைத்து தன்னுடைய மனைவியை வெட்டி கொன்றிருக்கின்றார். வெட்டி கொன்றதோடு மட்டுமில்லாமல் அவருடைய தலைப்பகுதியை அறுத்து போலீஸ் நிலையத்துக்கு அந்த தலையுடன் சென்றிருக்கின்றார். போலீஸ் நிலையத்தில் அந்த தலையுடன் அவர் சரணடைந்திருக்கின்றார். இதனால் போலீஸ் நிலையத்தில் இருந்த போலீசார் மிகுந்த அதிர்ச்சியையும் பரபரப்பும் ஏற்பட்டது. இதன் பின்னர் குறித்த இந்த சுகிர்தன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு அங்கு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. விசாரணைகளில் சுகிர்தன் என்பவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மனைவியின் உடலத்தை காட்டுவதாக கூட்டிக் கொண்டு போலீசாரை வந்திருக்கின்றார். இவ்வாறு கூட்டிக் கொண்டு வருகின்ற போது சின்ன பூவரசங்குளத்திற்கு அருகில் உள்ள நைனாமடு காட்டினுள் அவர் தன்னுடைய மனைவியினுடைய உடலை காட்டியிருக்கின்றார். அதன் பின்னர் போலீசார் அந்த மனைவியினுடைய அவர் அந்த அந்த ஆசிரியனுடைய உடலை மீட்டு சென்றிருக்கின்றார்கள். இது பற்றி மேலும் சில தகவல்கள். மனைவியை கத்தியால் வெட்டி அந்த தலையை ஒரு பிளாஸ்டிக் பையினுள் எடுத்து அந்த தலையை போட்டு அதனை பின் இருக்கையின் உள் வைத்து கொண்டுதான் போலீஸ் நிலையத்துக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. உண்மையிலே எமது தமிழர் பிரதேசங்களில் தமிழர்களுடைய வரலாறுகள், தமிழர்களுடைய பண்பாடுகள் என்பன, கலாச்சாரங்கள் என்பன எவ்வாறு முன்னைய காலங்களில் இருந்தது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்த வாழ்க்கைகள் எமது வரலாற்றில் காணப்படுகின்றது. பல சம்பவங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த சம்பவங்கள் இப்போது மருவி காணப்படுகின்றது. இன்று ஒருவருடைய உயிருக்கு மதிப்பே இல்லாமல் போய்கொண்டிருக்கின்றது. இளம் சமூகத்தினர் இவ்வாறான திசைகளில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இது எதிர்காலத்தில் மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வாறான தாக்கத்தை செலுத்தும் என்பது உண்மையிலே இணைத்து கூட பார்க்க முடியாத ஒன்றாக காணப்படுகின்றது. உண்மையில் மனிதர்கள் ஏன் இவ்வாறு செல்கின்றார்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற போது பெற்றோர்கள் ஒரு முக்கிய பங்காக காணப்படுகின்றார்கள். இந்த பிள்ளைகளை பெற்று பிள்ளைகளை வளர்த்து வருகின்ற போது பிள்ளைகளுக்கு நிறைய கற்பிக்க வேண்டிய விடயங்கள் பெற்றோர்கள் கைகளில் இருக்கின்றது. கொலைகள், கொள்ளைகள் இவற்றை, அதாவது சூது, வாது மற்றும் மது, மாது போன்றவற்றை பிள்ளைகளுக்கு அந்த செயல்களில் ஈடுபடுவதை தடுப்பதற்கான ஆரோக்கியமான அறிவுரைகளை பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும். தற்போதைய சூழலில், தற்போதைய மனிதனுடைய வாழ்க்கையில் இவை மிகுந்த அருகிக் கொண்டு செல்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. பிள்ளைகளை பெற்றால் சரி, அவர்களை சமூகத்தில் விட்டால் சரி, அவர்கள் என்னென்று உழைக்கிறார்கள், எங்கே போகிறார்கள், எங்கே வருகின்றார்கள், யாருடன் கூட்டிச் சேர்க்கின்றார்கள் என்ற சிந்தனை பெற்றோர்களுக்கு, தற்போதைய பெற்றோர்களுக்கு மிக குறைவாக காணப்படுகின்றது. எல்லா பெற்றோர்களையும் நாங்கள் கூற வரவில்லை. பெரும்பாலான பெற்றோர்கள் இந்த நிலையில்தான் காணப்படுகின்றார்கள். இதுதான் இன்றைய சமுதாயம் அழிவதற்கு காரணம். எமது முன்னைய காலங்களில் எமது மூதாதையர்கள் எமது பிள்ளைகளை இருத்திவிட்டு புத்திமதி சொல்கின்ற சம்பவங்கள் தற்போது கூட மூதாதையர்கள் சொல்கின்ற போது நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் நாங்கள் கூற வருகின்ற விடயம் என்னென்று சொன்னால், நீண்ட காலமாக காதலித்திருக்கின்றார்கள் இந்த சுகிர்தனும் சுவர்ணலதாவும். இந்த காதலித்தவர்கள் இவ்வாறு ஒரு முடிவுகளை எடுத்திருக்கின்றார் என்று சொன்னால் உண்மையிலே இது ஒரு பக்க சார்பான கருத்தாகத்தான் காணப்படுகிறது. சுகிர்தன் போலீஸ் நிலையத்திற்கு தெரிவித்த கருத்துக்கள் இதை வைத்துக் கொண்டு தான் தற்போதைய சமூக ஊடகங்களில் பரவலாக அந்த ஆசிரியை மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றது. எது எப்படியோ எந்த ஒரு பொருளுக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்கின்றது. தற்போதைய காலத்தில் விஞ்ஞானத்தினுடைய தொழில்நுட்பங்கள் மிகுந்த வளர்ச்சியடைந்திருக்கின்றது. எனவே இவற்றை வைத்துக்கொண்டு அந்த பொண்ணினுடைய பிள்ளைக்கு யார் காரணம் என்பதை சுகிர்தன் சற்று அமைதி காத்திருக்கலாம். ஆனால் மறுபக்கத்தில் பார்க்கின்ற போது சுகிர்தனுக்கு ஏற்பட்ட கோபத்திற்கு காரணமாக அமைந்த சம்பவங்களையும் நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது எப்படியோ கோபங்கள் தற்போது எந்த நிலையில் எடுத்திருக்கின்றது. ஒரு கோபம் பாவத்தை தேடும் என்று சொல்வார்கள். இந்த கோபம் தற்போது ஒரு உயிரை பலியெடுத்திருக்கின்றது. எனவே இழந்த உயிரை நாங்கள் மீட்க முடியாது. எனவே அனைவரும் சிந்தித்து செயற்பட வேண்டும். எமது சமூகம் எதிர்காலத்தில் சிந்தித்து செயற்பட வேண்டிய ஒரு சமூகமாக காணப்படுகின்றது. பெற்றோர்களின் முழு பங்கு இதில் இருக்கின்றது. தயவுசெய்து பெற்றோர்கள் தமது பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான நல்ல அறிவுரைகளை போதிக்க வேண்டும். அவ்வாறு போதிக்கின்ற போது எதிர்காலத்தில் எமக்கு ஒரு ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்கலாம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.